வேலூர் மாவட்டத்தில் டெய்லி தெரு வச்சிடறாங்க, தூக்கமே இல்லை. என்ன பண்ணுறது, ஃபேன்ஸ்க்காக போய் தான் ஆகணும். ஃபேன்ஸோ டெய்லி கூப்பினே இருக்கிறாங்க. ஜி, இங்கே பிரேம் பாருங்க ஜி. பசங்க எங்கே போயிட்டாங்க? அட்டி நம்ம கையில் கொடுத்துட்டு. பவர் சஞ்சய் எல்லா இடத்துலையும் இருப்பேன்டா. வீடியோ நான் தானே இங்கே வேலூர் மாவட்டத்தில். ஹலோ, சொல்லலாம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பாகுபலி விடணுமா தெருவுக்கா? இந்த வரேண்ணா, ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுறேன். வண்டிக்கு இது பாய், நீங்கள் வந்துடுறேன் வந்துடுறேன், 10 நிமிஷத்தில் வந்துடுறேன். நீ ஒன்றும் கவலைப்படாதண்ணா, நானே தெருவு காட்டிடுறேன், நானே மாடு விட்டு கொடுத்துட்றேன், ஒருத்தனே போதும். இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், என்னை தூக்கி வச்சு ஆடான்னு தெரியல சிவாண்ணா. சரி, ஏதோ ஒரு ஆப் வச்சுக்கிறாங்க. நினச்சி நான் அப்போ இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு வேலை. அதுக்கு தான் இவன் கண்ணில் பார்க்கக்கூடாதுன்றது பாரு. இப்போ பைத்து வேஸ்டாக என்னவே எவ்வளோ பேர் ஆள் நான். ஃபேன்ஸ் வேறு அதிகமாகிட்டாங்க இப்போ பவர் சஞ்சய்க்கு. எங்கே போனால் என்ன கூப்பிட்றாங்க, பவர் பவர் பவர்னு கத்துறாங்க. எங்கே இருக்கியா? நாங்கள் பார்த்துட்ருக்கேன்.
நோ, என்னன்னா நோ, என்னை வச்சு ஓட்டுறீங்க.
அதுதான் எது பண்ணத்தே தெரியலப்பா.